ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா காரியத்தடை நீங்கக்கூடிய முருகர் மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா முருகா முருகா என்று சொன்னால் உருகாத மனமே கிடையாது. முருகன் என்ற வார்த்தைக்குள் வந்து அத்தனை சக்திகள் வந்து அடக்கம். துன்பம் வரும் நேரத்தில் முருகா என்ற ஒரு ஆழ் மனதில் நீங்கள் நினைத்தீங்கன்னாலே நினைத்து கும்பிட்டு பாருங்களேன். கும்பிட்டு குரலுக்கு வந்து அந்த முருகன் வந்து ஓடோடி வந்து உங்களுக்கு உதவிகளை செய்து விடுவார். முருகனுக்கு உகந்த திருநாள் வந்து தைப்பூசமானது இன்னும் ஒரு சில நாட்களுக்கு வரவிருக்கிறது. முருகனுக்கு வந்து மாலை போட்டு கொண்டு 48 நாள் வந்து விரதம் இருப்பவர்கள் வந்து இருக்கிறார்கள். 21 நாள் வந்து விரதம் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். நாம் வந்து முருகனுக்கு என்ன செய்ய போகிறோம்? பக்தர்கள் வந்து இதை செய்தால் மட்டும்தான் வந்து கேட்ட வரம் கொடுப்பேன் என்று முருகன் வந்து ஒருபோதும் சொன்னதில்லை. இருந்தாலும் வந்து முருகனுக்காக மனமுருகி வந்து எளிமையான வழிபாட்டை செய்யும் போது அதில் கிடைக்கக்கூடிய ஒரு நிம்மதி நமக்கு வந்து பெரிய அளவில் நன்மைகளை வந்து செய்யும். அந்த வகையில் வரக்கூடிய இந்த தைப்பூச நாளில் வந்து முருகனை நாம் முழுமையாக சென்றடைய வேண்டும் என்றால் இன்றிலிருந்து வந்து நம்மளுடைய வீட்டில் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன, செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா என்னால் வந்து முருகனுக்கு வேண்டி மாலை போட்டுக்கொள்ள முடியவில்லை, பெருசாக வழிபாடுகள் செய்து விரதத்தை வந்து கடைப்பிடிக்கவில்லை என்பவர்களுக்கு இந்த பதிவு வந்து சமர்ப்பணம். அதாவது இன்று துவங்கி இந்த இன்றைய தினத்தில் இருந்தால் தினம்தோறும் வந்து பூஜை அறையில் காலை நேரத்திலேயோ மாலை நேரத்திலேயோ வந்து முருகனுக்கு முன்பு வந்து விளக்கு ஏற்றி முருகனுக்கு ஒரு பூவை வைத்து 2 உலர் திராட்சையோ அல்லது வந்து கற்கண்டோ வந்து நெய்வேத்தியம் வையுங்கள். அந்த முருகன் முன்பு அமர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீரா ஒரு துன்பத்தை வந்து முருகன் பாதத்தில் இறக்கி வைத்து கொள்ளுங்கள். இந்த தைப்பூசம் முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா அப்பா முருகா இந்த ஒரு பிரச்சனையை வந்து தீர்த்து வையப்பா என்று சொல்லிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் வந்து ஒரே ஒரு முறை வந்து படித்துட்டு உங்களுடைய வேலையை வந்து துவங்குங்கள், அது போதும். அதாவது 11/2025 2, அதாவது அன்று தான் வந்து தைப்பூச திருநாள் வர இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா 2ஆம் மாதம் 11ஆம் தேதி தான் இந்த தைப்பூச திருநாள் வந்து வர இருக்கிறது. அந்த நாள் வரை வந்து இந்த மந்திரத்தை வந்து வீட்டில் சொல்ல வேண்டும். தைப்பூசத்தன்று வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகனின் முன்பு வந்து இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். அதாவது இப்போ வாங்க நாம முருகனுடைய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகா அப்படின்ற ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதாவது அகத்திய முனிவர் வந்து நமக்காக அளித்த அதிசக்தி வாய்ந்த முருகர் மந்திரம் தான் இது. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இன்று துவங்கி தைப்பூசம் வரை சொல்பவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீரா துன்பங்கள் தீரும், காரிய தடை விலகும், திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், கடன் சுமையும் வந்து தீரும், வீடு வண்டி வாகனம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்கிற ஆசையும் வந்து நிறைவேறும். இத்தனையும் வந்து ஒட்டுமொத்தமாக முருகனை வந்து கேட்டு குழப்பி விடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதை மட்டும் வந்து முருகனிடம் வந்து கேளுங்கள். தைப்பூசம் அன்று வந்து மன மகிழ்ச்சியோடு இருக்கும் இந்த முருகனை வந்து நீங்கள் கேட்டதை வந்து கொண்டு வந்து உங்களுக்கு வந்து கையில கொடுப்பான். கலியுகத்துல வந்து முருகன் நேராக வரமாட்டான். ஏதாவது ஒரு மனித ரூபத்திலேயோ உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் வந்து உதவி செய்வார். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வந்து தைப்பூச தின நாளில் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து முருகன் வந்து தரிசனம் வந்து உங்களுக்கு நிச்சயம் வந்து கிடைக்கும் அப்படின்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு மிக பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.